அனைவருக்கும் என் இனிய தாழ்மையான வணக்கங்கள். இலகு தமிழ் இனிய கவிதையில் எங்கும் காதல் எதிலும் காதல் என்ற தலைப்பில் ஓர் கவிதை தொகுப்பு. எங்கும் காதல் எதிலும் காதல். காதல் மனிதனுக்கு மட்டுமே உரித்தானதா? மரம் செடி கொடியும் மண் காற்று நிலமும் வான் மழை மேகமும் என்மேல் காதல் வயப்படும். என்னை தாங்கும் பூமி தாயும் என்னை தொட்டு தாலாட்டும் தென்றலும் என்னுள் கரையும் மழையும் என்னுள் உருகும் வெயிலும் என் கைப்பிடிக்குள் கவிதை படைக்கும் எழுதுகோலும் என் மீது காதல் வயப்படும். காதலின் புரிதலில் மண்ணும் பொன்னாகும், விண்ணும் விளக்காகும், புன்னகையும் பூக்களாகும், வண்ணமே வாழ்க்கையாகும். தாலாட்டின் ஓசையில் தாய்மையின் காதல், பாராட்டின் பாஷையில் தந்தையின் காதல், ஏழ்மையில் சிறக்கும் நண்பனின் காதல், ஏக்கத்தின் தவிப்பில் காதலர்களின் காதல், அழுகையின் துக்கத்தில் கண்ணீரோடு காதல், ஆறுதலின் தேக்கத்தில் விரல்களோடு காதல், விடியலின் தேடலில் முயற்சியோடு காதல், வாழ்க்கையின் முடிவில் இறைவனோடு காதல். காதலோடு பாருங்கள், காதலோடு வாழுங்கள். எங்கும் காதல் எதிலும் காதல். நன்றி, வணக்கம்.